வர்றான். இந்தியை திணித்தா எதிர்த்தோம், இந்திக்காரனே திணிக்கிறான், தவிர்க்க முடியாமல் தவிக்கிறோம். இப்ப ஈரோட்ல அங்க போ, பெருந்துறை கிருந்துறை எல்லாம் கடை வச்சிருக்கவன் யாரு, தெருவில் நிக்கிறவன் யாரு, எழுதி வைத்துக்கொள். இன்னைக்கு அவன் கூலி, சரியாக இன்னும் பத்தாண்டுகளில் அவன் முதலாளி, நீ கூலி. உலகெங்கும் வரலாறு இதைத்தான் உனக்கு கற்பித்திருக்கிறது. இந்த படையெடுப்பு தான் பண்பாட்டு படையெடுப்பு, கலாச்சார படையெடுப்பு. மெதுவா மெதுவா வருவான். இந்திக்காரன் கடையில வேலை செய்வான், அவன் உணவகத்தில் வேலை செய்வான். நானே பார்த்திருக்கேன், பக்கத்துல இருக்கிற ஒருவர் அவனோடு பேசுறதுக்கு ஜல்தி யாரோ பாணி கராகங்கிறான். அவனோடு பேச இவன் இந்திய பேசுறான். அவன் நம்மகிட்ட வேலை செய்ய தமிழை கற்றுக்கொண்டு வருவதில்லை. இதுதான் ஒரு மாபெரும் இன அழிப்பு. இப்ப அவன் வந்துட்டான். நான் சொல்றது இந்த மகன் சிரம்பாரு, இந்த நான் சத்திய சத்தியம் பேசுறேன், ஒரு சத்தியத்தின் மகன். என் பாட்டன் தீரன் சின்னன் மேல மேல ஆணையிட்டு சொல்றேன், காளிங்கராயன் மேல ஆணையிட்டு சொல்றேன், கொடிகாத்த குமரன் மீது சத்தியம் இட்டு சொல்றேன். இங்க பாரு, அவன் இன்னைக்கு வந்துட்டான், ஒன்றரை கோடி பேரு. அவனுக்கு வேலை மட்டும் நீ கொடுக்கல, வாழுகிற உரிமை மட்டும் கொடுக்கல, வாக்குரிமையும் கொடுத்துட்டான். இன்னும் இந்த இன்னும் ஒரு இரண்டு தேர்தல்களில் இந்த நிலத்தின் அரசியலையும் அதிகாரத்தையும் அவன் தீர்மானிப்பான். எழுதி வச்சுக்க, அவன் தான் தீர்மானிப்பான். இப்பவே கோவை தெற்குல வெற்றி அவன் தான் தீர்மானிப்பான், திருப்பூர்ல அவன் தான் தீர்மானிப்பான், இங்கே அவன் தான் தீர்மானிப்பான். அவனுக்கு நீ யாரு என்ன எதை பத்தியும் கவலை கிடையாது. அப்போ உன் நாட்டு அரசியலும் அதிகாரமும் அவனிடத்தில் போகும்போது ஈழத்தில் என்ன நடந்தது? அண்டி ஒண்டி பிழைக்க வந்த சிங்களன் தான் நாட்டை தனதாக்கி கொண்டு நம்மை அடித்து விரட்டினான். அதே போல ஒண்டி பிழைக்க வந்த இவன் வடவன் நம்மளை அடித்து விரட்டுவான். இந்த திராவிடன் பேச மாட்டான். ஏன்? அவன் கேட்பான், நான் இன்னைக்கு வந்தேன், நீ முந்தா நாள் வந்த, நீ முதல்ல போ, அப்புறம் நான் போறேன்பா. இவனால் வாய் திறக்க முடியாது. ஆனால் ஒரு மான தமிழ் மகன் ஏறி உட்கார்ந்தால் அவன் எந்த ட்ரெயின்ல ஏறி வந்தானோ அந்த ட்ரெயின்ல ஏறி போவான்.
நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களே, இந்த காணொளி வந்து ஏதோ வடநாட்டில் எடுக்கப்பட்டதில்லை. திருப்பூரில் அங்கேரிப்பாளையம் அப்படின்ற ஒரு பகுதியில் வாராந்திர சந்தை கூடும். அந்த சந்தை கூடுற இடத்துல எடுக்கப்பட்ட காணொளி தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா திருப்பூரோட முதலாளிகள் வந்து பனியன் நிறுவன முதலாளிகள் வந்து அழைப்பு கொடுக்குறாங்க. பகிரங்கமாக ரெண்டு லட்சம் பேர் வேலைக்கு தேவை, மூணு லட்சம் பேர் தேவை, உடனடியாக திருப்பூருக்கு வாங்க அப்படின்னு பேரழைப்பு கொடுக்குறாங்க. இவ்வளோ ஆர்டர் வந்துருச்சு, அவ்வளோ ஆர்டர் வந்துருச்சு, மிகப்பெரிய இந்த துறையில் வந்து முன்னேற்றம் இருக்குது, அதனால் திருப்பூர்லேருந்து போனவங்க அத்தனை பேருமே வந்து திரும்ப வாங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே வேலை தயாராக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பேரறிவிப்பு கொடுக்குறாங்க.
அதனோட பின்னணியில் தான் இந்த வட மாநிலத்த தொழிலாளர்கள் வந்து இங்கே கொட்டி கிடக்குறாங்க. லட்சக்கணக்கான வட மாநிலத்தவர்கள் வந்து இங்கே குவிஞ்சு கிடக்குறாங்க. தமிழர்களோட வேலைவாய்ப்பை வந்து திட்டமிட்டே பறிக்கிறாங்க. எப்படி பறிக்கிறாங்க அப்படின்னா, திட்டமிட்டே கம்பெனி முதலாளிகள் வந்து அங்கே ஒரு ஏஜெண்ட்டை வச்சு வட மாநிலத்தில் அங்கேருந்து ஆளை கூப்பிட்டுட்டு வராங்க. ஆனால் கூட்டிகிட்டு வரவங்களுக்கு ஏதாவது இங்கே வந்து ஒரு ஒரு பதிவேடு இருக்குது, இல்லை ஒரு அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்ட இந்த கம்பெனியில் தான் வேலை பார்க்குறாங்க, இல்லை இந்த இடத்துல தான் தங்குறாங்க, இந்த இடத்துல தான் இவங்க வே போக்குவரத்தில் இருக்கிறாங்க அப்படின்ற எந்த ஒரு அடிப்படையான ஒரு பதிவுகளும் இங்கே யாரும் செஞ்சு வைக்கிறதில்ல. அதே போல் அங்கேருந்து வர வேலையை வேலைக்காக இங்கே வராங்க. அவங்க வந்து கட்டாயம் வேலைக்காக தான் வராங்களா, இல்லை அங்கே எங்கேயாவது குற்றம் புரிஞ்சு அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக இங்கே வராங்களா அப்படின்றதுக்கான தகவலும் இங்கே யாருக்கிட்டேயுமே இல்லை. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ்லேருந்து ஒரு ஐம்பது பேரை வந்து பிடிப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு பதிவு பண்ணி அதை விசாரணை நடத்தி அவங்கள வந்து கைது பண்ணி அங்கே வந்து திருப்பி அனுப்பிச்சாங்க. அதுபோல் இங்கே இருக்கிற மக்கள், இங்கே கடந்து போயிட்டுருக்கிற அந்த மக்களில் யார் இந்தியர்கள், யார் பங்களாதேஷி அப்படின்ற எந்த ஒரு ஒரு அடையாளமோ எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் இப்படி பொத்தம் பொதுவாக இத்தனாயிரம் பேர் இங்கே வந்து பயணிக்க பயணம் பண்ணுறாங்க. அதே மாதிரி இத்தனாயிரம் பேர் இருக்கிறாங்கன்னா இவங்களுக்கான எந்த ஒரு முகாந்திரமும் இங்கே யாருக்கிட்டையுமே இல்லை. இப்படி ஒரு சூழல் இருக்கிறதுனால தான் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து உள்நுழைவு அனுமதி சீட்டை வந்து அந்த முறையை வந்து பயன்படுத்தணும், அந்த முறையை கொண்டு வரணும் அப்படின்னு தொடர்ச்சியாக வந்து போராடிக்கிட்டு இருக்கு. ஆனால் சற்றும் செவி சாய்க்காமல் இந்த திராவிட கட்சிகள் வந்து இதை பெரிதுபடுத்தாமல் கடந்து போகிறாங்க. அப்படி கடந்து போகிறதுனால என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, இங்கே நடக்கின்ற கொலை குற்றங்கள், திருட்டு குற்றங்கள் இது எதுவுமே வந்து ஒரு அடையாளப்படுத்த முடியாத பட்சத்தில் தான் இருக்குது. இதை சரி செய்யணும் அப்படின்னா கட்டாயம் நாம் தமிழர் கட்சி சொல்வது போல ஒவ்வொருவருக்கும் உள் நுழைவு அனுமதி சீட்டு முறைப்படுத்தினால் மட்டும்தான் இங்கே நடக்கின்ற அத்தனை விதமான பிரச்சனைகளுக்கும் வட மாநிலத்தவர்களின் தொழிலாளர்களால் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை வந்து ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வரப்படும். நன்றி, வணக்கம்.